கும்மிடிப்பூண்டி அடுத்த வேற்காட்டில் 20க்கும் மேற்பட்ட டேங்கர் லாரி ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தாலுகாவில் சுமார் 20 கழிவுநீர் டேங்கர் லாரிகள் மூலம் குடியிருப்பு மற்றும் தொழிற்சாலைகளில் இருந்து கொண்டுவரப்படும் கழிவு நீரானது சட்டவிரோதமாக பல்வேறு பகுதிகளில் கொட்டப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை ஓரமுள்ள மழைநீர் வடிகால் வாய்களில் கொட்டப்படும் கழிவு நீரானது கும்மிடிப்பூண்டி தாமரை ஏரியில் கலந்து சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வருகிறது. இவ்வாறு கழிவுநீரை கொட்டும் வரலாறுகள் மீது அவ்வப்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதனால் டேங்கர் லாரி உரிமையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தொடர்ந்து பிரச்சனைகள் நீடித்து வருவதால் கும்மிடிப்பூண்டி ஒட்டியுள்ள பகுதிகளில் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைத்து தர வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வந்த நிலையில் கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு ஒன்று வழங்கிய டேங்கர் லாரி உரிமையாளர்கள் அதைத் தொடர்ந்து வேற்காடு பகுதியில் உள்ள சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கும்மிடிப்பூண்டி சுற்று வட்டார கழிவுநீர் வாகன உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக கடந்த 4 ஆண்டுகளாக கும்மிடிப்பூண்டிக்கு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் வேண்டி மாநில அரசு உட்பட்டு மாவட்ட அரசை உட்பட்டு வட்டாட்சியர் கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி அலுவலகத்திற்கு பல முறை நாங்கள் மனு கொடுத்தோம். இதுவரை கும்மிடிப்பூண்டிக்கு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து தரப்படவில்லை. கும்மிடிப்பூண்டி பகுதி 270 தொழிற்சாலைகளை கொண்ட மக்கள் அதிகமாக வளர்ந்துவிட்ட ஒரு பகுதியில் இதுவரை அரசாங்கம் இந்த நிலையத்தை பல ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டி கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் பொதுமக்களுடைய நன்மை கருதி கழிவு நீர்களை வீடுகளில் எடுத்து நாங்கள் வயல்வெளியிலே கேட்கிற வயல் உரிமையாளர்களுக்கு தென்னந்தோப்பிலோ பனந்தோப்பிலோ நாங்கள் அதை கொட்டுகிறோம். ஆனால் சில நேரங்களில் தவிர்க்க முடியாத காரணத்தினால் ரோட்டிலே நிறுத்தி எங்களுடைய ஓட்டுநர்கள் யூரின் போகிற போது கூட நாங்கள் இதை வெளியில் ரோட்டில் விடுகிறோம் என்று தவறுதலாக எண்ணி அதிகாரிகள் எங்கள் லாரி வாகன உரிமையாளர்களையும் லாரி டிரைவர்களையும் அசிங்கமாக திட்டுவதோடு உட்பட்டு போன வாரம் கும்மிடிப்பூண்டி காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். நாங்கள் பலமுறை பல அதிகாரிகளுக்கு நாங்கள் எடுத்துச் சொல்லியும் இதுவரை இல்லை. மக்கள் நலன் கருதி, கும்மிடிப்பூண்டி மக்கள் நலன் கருதி பேரூராட்சி அலுவலகமும் மாசு கட்டுப்பாடு வாரியமும் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் உடனடியாக கும்மிடிப்பூண்டிக்கு சுத்திகரிப்பு நிலையத்தை கட்டித்தர வேண்டும் என்பது குறித்து இன்று ஒரு நாள் ஒரு அடையாள உண்ணாவிரதமாக இந்த போராட்டத்தை நாங்கள் கையெடுத்துக்கிறோம். உடனடியாக நிறைவேற்றவில்லை என்றால் நாங்கள் தொடர்ந்து இதை தொடர் போராட்டமாக நடத்த வேண்டியிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சம்பத், சட்ட ஆலோசகர், கும்மிடிப்பூண்டி வட்டார கழிவுநீர் வழக்கு.